திருவடிகளை வணங்கி பேரூராதீனம் சிரவையாதீனம் ஆகிய இரண்டு ஆதீனங்களோடு அணிக்கை தொண்டராக இருந்து ஒரு மடத்தை ஆரம்பித்து அபிராமி பட்டர் சிறுவர் இல்லத்தை ஆரம்பித்து 548 பேரை இங்கு படிக்க கல்லூரி வரை படிக்க வைத்து அனுப்பியிருந்த ஒரு பாக்கியத்தை பேரூராதீனம் குருமகா சன்னிதானங்கள் இங்கு தொடங்கி வைத்ததும் இந்த இடத்துக்கு வருகை தந்து கௌமார மடாலயம் குருமகா சன்னிதானம் சிவகண ஆச்சாரியார் என்கின்ற பட்டத்தை கொடுத்த பொழுதிலும் அவர் ஆன்மீகத்திலே சென்று இந்த அளவுக்கு நிறுவி இந்த பகுதியை முழுவதும் ஆன்மீக பகுதியாக உருவெடுத்து பல்வேறு பணிகளை தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருப்பதற்கு ஆசீர்வதித்த குருமகா சன்னிதானங்களை வணங்கி இப்பொழுது வருகை தந்த பெரியவர்களுக்கு மரியாதை செய்யக்கூடிய நிகழ்வு. வருகை தந்திருக்கின்ற பேரூராதீனம் திருப்பெருந்திரு குருமகா சன்னிதானங்கள் அவர்களுக்கு மேலாள் அமைச்சர் மரியாதைக்குரிய சேமா வேலுச்சாமி ஐயா அவர்கள் பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசினை வழங்குவார் என்பதை அன்போடு சிரவையாதீனம் குருமகா சன்னிதானம் அவர்களுக்கு நம்முடைய இயற்கை விஞ்ஞானி ஐயா அவர்கள் மரியாதை செய்வார்கள். முன்னாள் அமைச்சர் அவர்களுக்கு விழா குழுவின் தலைவர் மரியாதைக்குரிய நூல் முருகேசன் அண்ணார் அவர்கள், இருகூர் பேரூராட்சி கவுன்சிலர் அவர்கள் மரியாதை செய்வார்கள். சேமா வேலுச்சாமி அண்ணார் அவர்கள். திரு கண்ணப்பன் அண்ணார் அவர்கள் மரியாதைக்குரிய இயற்கை விஞ்ஞானி மயில்சாமி ஐயா அவர்களுக்கு மரியாதை செய்கிறார்கள். இருகூர் சுப்பிரமணியம் அவர்கள் ஜெயலேந்திரன் ஐயா அவர்களுக்கு மரியாதை செய்கிறார்கள். ஆறுமுகம் ஆசிரியர் அவர்கள் நம்முடைய ஆடிட்டர் முருகசாமி ஐயா அவர்களுக்கு மரியாதை செய்கிறார்கள். திரு கந்தசாமி ஐயா அவர்களுக்கு நம்முடைய சந்திரசேகர் ஐயா அவர்கள் மரியாதை செய்கிறார்கள்.
அடுத்ததாக தமிழ் வேள்வி பணியினை பாராட்டி தமிழ் வேள்வி செம்மல் என்கின்ற விருதினை நம்முடைய ஆதீனங்களுக்கெல்லாம் இணக்கமான அணுகை தொண்டராக பல்வேறு இடங்களிலே தமிழ் வழிபாட்டை மையமாக கொண்டு தொடர்ந்து குடமுழுக்குகளை நடத்தி கொண்டிருக்கின்ற மதிப்பிற்குரிய ஐயா பா. சக்திவேல் அவர்களுக்கு தமிழ் வேள்வி செம்மல் என்கின்ற விருதினை இந்த சபையிலே வழங்கப்படுகிறது. 3 குருமகா சன்னிதானங்களும் வழங்கி சிறப்பிப்பார்கள். இந்த பகுதிகளிலே தம்முடைய உயர்வான குரலை கொண்டு இந்த பகுதிகளிலெல்லாம் பஜனைகள் செய்து கொண்டிருக்கின்ற சி. ஆறுமுகம் ஐயா அவர்கள் சிறு வயது முதல் கொண்டே ஆண்டாள் மீது பற்று கொண்டு மார்கழி மாதம் 30 நாட்களும் ஒரு குழுவாக அமைத்து அந்த குழுவை தலைமையேற்று பஜனை நடத்தி கொண்டிருக்கின்றவர் மரியாதைக்குரிய சி. ஆறுமுகம் ஐயா அவர்கள். அவர்களுக்கு ஆண்டாள் ஸ்ரீ அடிமை என்கின்ற விருதினை இப்பொழுது சபையிலே வழங்கப்படுகிறது. 61 ஆண்டுகளாக முன்னோர்களால் தோற்றுவிக்கப்பட்டதனை இளைஞர்களை சூழ்த்தி இளைஞர்களுக்கு மிருதங்கம், ஹார்மோனியம் போன்றவற்றால் இலவசமாக வகுப்புகளை நடத்தி பல்வேறு இசைக்கலைகளை உருவாக்கி கொண்டிருக்கின்ற ஆசிரியர் எம். தியாகராஜன் ஐயா அவர்களுக்கு மிருதங்க சக்கரவர்த்தி என்ற விருதினை வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. இசையால் மட்டுமல்ல, ஆடல் பாடலால் பஜனைகளை சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்ற ஆடல் பாடல் அரசு என்கின்ற விருதினை திரு பூபதி ராஜா அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. இவர் கிராமங்களுக்கெல்லாம் சென்று சிறிய குழந்தைகளுக்கெல்லாம் ஆடல் பாடலை கற்றுக் கொடுக்கிறார் என்பதை இந்த நேரத்திலே குறிப்பிட்டு மகிழ்கின்றோம்.
திரு கே. ஜெகநாதன் அவர்களுக்கு ஸ்ரீ முருகன் அடிமை என்கின்ற விருதினை வழங்குகிறோம். இந்த பகுதியிலே கிருத்திகை, சஷ்டி போன்ற திருமுருகனுடைய வழிபாட்டினை சென்று தாழ்த்தப்பட்ட பகுதிகளுக்கெல்லாம் சென்று தாழ்த்தப்பட்ட மக்களை கொண்டு அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வழிபாடுகளை எல்லாம் முருகனுடைய திருமேனி எடுத்துச் சென்று வழிபாடுகளை நடத்தி கொண்டிருக்கின்றார். அவர்களுக்கு இசைப்பள்ளியிலே பயின்றவர் நம்முடைய மிருதங்க கலை இளைமணி திரு கிஷோர் தம்பி கிசாந்த் கிசாந்த் மிகச் சிறப்பான முறையிலே மிருதங்கத்தினை தாமா மிருதங்கமா என்று வருகின்ற பொழுது மிருதங்கத்தை மிஞ்சக்கூடிய வகையிலே சிறப்பான முறையிலே வாசித்துக் கொண்டிருக்கின்ற இசை கலை இளைமணி என்கின்ற விருதினை அன்போடு இந்த சபையிலே வழங்கப்படுகிறது. பேரூர் ஆதீனத்தில் மிகச் சிறப்பான முறையை தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு பல்வேறு ஆன்மீக பணிகளை செய்து கொண்டிருக்கின்ற சோ பிரபுதேவன் அவர்கள், மேனாள் தலைமை ஆசிரியர், காமாட்சி ஆதீனத்தோடு மிக நெருங்கிய தொண்டர், அணுகிய தொண்டராக இருந்து சிறப்பான முறையிலே முதலாம் குருமகா சன்னிதானங்களுடைய அன்பை பெற்றவர். அவருக்கு சிவ தொண்டன் என்ற விருதினை வழங்கி சிறப்பு செய்யப்படுகிறது. இனிய நிகழ்வுடைய நன்றியுரை. ஒரு நூல் வெளியீடு என்பது நம்முடைய சன்னிதானங்கள் சொல்வார், சாமி எங்களுக்கெல்லாம் கொடுப்பார். நம்ம சிவகங்கை சாமிகள் எங்களுக்கு கொடுத்து ஒரு நூல் எழுதிட்டு வா, எழுது எழுதும் பாருங்க. நாங்கெல்லாம் பேரூர் கல்லூரியில பயின்ற மாணவன், நீ கரெக்டா எழுது, தமிழ் எழுது, தமிழ் எழுதும் பாரு. நான் பயந்து பயந்து எழுதுவோம். அந்த ஒரு நூலை எழுதி வெளியிடுவது என்பது ஒரு குழந்தையை பெற்றெடுப்பதற்கு சமம். அவ்வளவு கஷ்டம் இருக்கின்றது. அத்தனை கஷ்டங்களையும் தாங்கி ஒரு நூலை வெளியிட்டு அந்த நூல் வெளியிடுகின்ற பொழுது அந்த ஆசிரியருக்கு இருக்கக்கூடிய ஒரு ஆனந்தம் பரமானந்தம். அந்த வகையிலே எங்களை எல்லாம் வழிநடத்தி கொண்டிருப்பவர். நாங்க தப்பு செஞ்சா திட்டிடுவாரு, அடுத்த நிமிஷமே கூப்பிட்டு அரவணைக்கக்கூடிய சண்டீஸ்வரன் ஐயா அவர்களுக்கு இந்த சபையிலே மரியாதை செய்யப்படுகிறது. சாமிகள் தொகுத்த நூலாக இருந்தாலும் அதை வெளியிடுவதற்கு உதவிய சண்டீஸ்வரன் ஐயா.
மிக பல ஆண்டு காலம் ஒரு பெரிய ப்ராப்ளமே. 3 வருஷமா ஒரு நூலை வெளியிடுறதுக்கு பூமாலை வாடிவிடும் பாமாலை வாடாது. இந்த புக்கு அனைவருக்கும் வழங்கப்படும். தம்பி எல்லாருக்கும் புக் கொடுங்க. இந்த சிவபூஜை திருமுறை வழியில் சிவபூஜை இந்த மலர் 2014ஆம் ஆண்டு நம்முடைய திருப்பெருந்திரு தமிழ் தந்தை சாமிகளுடைய பேரூர் குருமகா சன்னிதானம் இருபத்தி பட்டவனுடைய 90வது அகவையிலே இந்த மலரானது வெளியிடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இரண்டாவது பதிப்பாக இன்று எல்லாம் வல்ல அன்னையுடைய திருவருளும் குருவருளாலே இந்த மலர் வெளியிடப்பட்டிருக்கின்றது என்று சொன்னால் அவனருளாலே அவன் தாழ் வணங்கி. நம்ம இங்கே அமருவது என்பது present tense, past tense, future tense, 3 tense இருக்கு. ஆனா இப்ப மனிதனுடைய வாழ்க்கை 3 டென்ஷன் ஆயிடுச்சு. கணவன் மனைவிக்கு ஒரு டென்ஷன், குழந்தைக்கு ஒரு டென்ஷன், அம்மா அப்பா ஒரு டென்ஷன், டென்ஷனா மாறிட்டு இருக்கு. அதனாலதான் இந்த திருமுறை பாடினோம்னா அந்த இதெல்லாம் மாறி டென்ஷன் மாறி டென்ஸ் மாறி கடைசியில அருள் வந்துரு, அருள் வந்துருது. இதுக்கு மேல ஒண்ணும் பண்ண முடியாது. அருளும் ஞானமும் கிடைச்சுன்னா பொருள் தேடி வந்துடும். அருளாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருளாருக்கு உலகம் இல்லாங்க யாங்க. இப்போ தாய்மார்கள் நீங்கெல்லாம் நான் கேட்பேன், ராணியம்மா வாணியம்மா கூட கேட்பேன், ஏமா இத்தனை ஆண் தாய்மார்கள் கூட்டிட்டு போறீங்களே பராசக்திகளை சும்மா விடுவாங்களா? வீட்டுக்காரர் தான் சும்மா விடுவாரா? குழந்தைங்களா சும்மா விடுமா? இல்ல பக்கத்து வீட்டுக்காரர் தான் சும்மா விடுவாரா? அவங்க நினைப்பாங்க இந்த அம்மா பேர் வேலையே இல்லை, எப்ப பார்த்தாலும் நெத்தியில பட்டை கழுத்துல எப்படி சொல்லுவாங்க, எனக்கு தெரியும். ஆனால் அதையும் தாண்டி கடவுளர்களை பெறுவதற்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்குதுன்னா இதுக்கு மேல புண்ணியம் ஒண்ணு இல்லை. என்னமா புண்ணியம் செய்தாருக்கு பூ உண்டு நீர் உண்டு, தலையும் தண்ணீர் தான் கடவுள் கேட்டு, தலையும் தண்ணீர். அது போல இந்த பாடலை பாடினால் எப்படி அவன் பாடுறது கேட்டா கடவுளே பக்கத்துல உட்கார்ந்து நீங்க பாடிட்டு இருக்க பாட்டுல நீங்க அவர் 50 பேர் 100 பேர் இருக்கிறீங்கன்னா ஒரு ஆள் அன்னை பராசக்தியா இருக்கும், ஒரு அன்பர் சிவபெருமான அமர்ந்திருப்பார். நமக்கு தெரியாது. இன்னைக்கு சிவபெருமானே வந்து நான் தான் சிவன் சொன்னா கேட்போமா? நேற்று அந்த டிராமால போட்ட நடிகனா இருப்பான் அப்படின்னு சொல்லுவோம் சிவபெருமானே. அப்படியேப்பட்ட உலகம் இருந்தாலும் கூட முதல் யுகம், இரண்டாம் யுகம், மூன்றாம் யுகம், நான்காவது யுகம், கலியுகம், இந்த யுகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். தொட்டது வெச்ச காலம் கூட சேராம இருக்கும். என்னது? ஆனால் நம்ம உண்மையா இருக்கு. அத்தை பாடுறது அத்தை அருள் இன்று நமக்கெல்லாம் குருமார்களுடைய அருளும் கடவுள் அருளும் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. மேடையில பாருங்க, ஒவ்வொரு மனிதனும் கஷ்டப்பட்டவங்க எல்லாம் நல்லா கேளுங்க, சும்மா வராது. என்ன சொல்றீங்க? இந்த ஐயாவுடைய மனசு சுண்ணாம்பு வெள்ளதான். ஐயாவோட மனசு சுண்ணாம்புன்னு சொல்லலாமா? அது வெள்ளதானே. ஆனா ஐயாவோட மனசு என்னன்னு சொல்லுவா? ஐயாவோட மனசு பால் உள்ளம் போன்றது. அப்ப எந்த அளவுக்கு பால் பெரிய, அது போல தாய் மாதா தாய்மார்கள், கோ மாதா, தாய் மாதா, கோமாதா, பூமி மாதா, 3 பேர் மிக முக்கியமானவர்கள். அவர்களை மதிக்க வேண்டுமே தவிர மிதிக்க கூடாது என்று சொல்வார்கள். அதுபோல இன்றைய தினம் நமக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய அருள் ஆற்றலோடு சொல்லாற்றல், செயலாற்றல், பொருளாற்றல், பேச்சாற்றல், எத்தனை ஆற்றல் இருக்கலாம். கோதானம், பூதானம், சொன்னதானம், கீதாதானம், ஆற்றல் தானம், அன்னதானம், கன்னிகாதானம், ஆயிரங்கள் தானம் இருக்கலாம். ஆனால் செவி மடியிலே எப்படிங்க இப்ப நம்ம சாமிகள் சொன்ன வேர்ட்ஸுக்கு சக்தி அதிகம். ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும், ஒரு சொல் தள்ளும். மூணாவது பேர் நான் கண்டுபிடிச்சு வச்சிருக்கேன். வெல்லும் கொல்லும் அது பழமொழி. தள்ளுங்கிறது என்ன பண்ணுவான்? வான் குடி போவான், மலைக்கு பக்கம் நிப்பா, பாடுறாம்பா, கீழே பார்ப்போம், அவ்வளவுதான். தள்ளி விட்டாலும் முடிஞ்சு. அது மாதிரியான உலகம் இருந்தாலும் கூட, கடவுள் இருந்தாலும் கூட, தள்ளி விட்டாலும் வந்துடும். பிரகலாதன் மாதிரி தள்ளி விட்டாலும் வந்துடும். யாரை மிதிச்சாலும் வரும். அத்தகைய அருள் நமக்கு வேணும்னா மந்திரத்துக்கு மேல வேற ஒண்ணுமே இல்லை. மந்திரம் பாடினால் மாங்காய் பழுக்கும், தேங்காய் கிடைக்கும், பிறந்த குழந்தை மீண்டும் பிறக்கும், பூட்டிய கதவு திறக்கும், சொல்ல முடியாது. அத்தகைய அருள் இன்று நமக்கெல்லாம் என்று இந்த உலக சமான மண்டபத்தில் நல்லா கேளுங்க. இங்க விருது வாங்கின ஆளெல்லாம் யாருன்னு கேட்டீங்கன்னா ஆளுநரா மாறிக்கிறாங்க. பல பேர் பல பேர் பல பதவிக்கே போயிருக்காங்க. சாதாரண ஆளுகள் இங்க வந்து மேடையில போன ஒவ்வொருத்தருமே அத்தகைய மேடை உலக சமாதான தெய்வீக பேரை நம்ம ஆடிட்டரையா சொல்ற மாதிரி உலக சமாதான மடம் மிகவும் அற்புதமான முறையில ஒவ்வொரு விழா எடுக்கும். நம்ம சத்தியேசன் ஐயா எதையாவது உள்ள ஓடுவார், அதை பண்ணலாம் இதை பண்ணலாம். அவர் பண்றதே பார்த்தீங்கன்னா பல செலவாத்தான் இருக்கு, எப்படி செலவாத்தான் இருக்கு. ஆனா இருந்தாலும் கூட அது பயனை கொடுக்கும். செலவு நினைக்கலாம், பயனை கொடுக்கும். அந்த வகையில் பூமாலை வாடிடும் 2014 போட்ட மலர் 10 ஆண்டு கழித்து மீண்டும் இது வருது என்று சொன்னால் அது குருவருள் திருவருள். மிக அற்புதமான முறையிலே இந்த மலருக்கு வருகின்ற அனைவருக்கும் வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு, விழாவிற்கு வருகின்ற அன்பர்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல அன்னையுடைய திருவருள் கிடைக்கும் சொல்லிக்கொண்டு நிறைவாகிறது. நிறைவாக
காமாட்சி சாமியிடத்திலே மகாசன்னிதானங்கள் அமர்ந்தெடுத்திருக்கும் போது ஒரு அன்பான வேண்டுகோள், இந்த செலவை இந்த நூல் தீரும் போதெல்லாம் செய்து கொடுத்து சிவபூஜைக்கு வாய்ப்பான சூழலை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நம்ம சிறுவையாதீன மகாசன்னிதானங்களிடத்தில் சொன்னார்கள், தொண்டர்தம் பெருமை சொல்லவும் பெரிதே என்ற நூல் வெளியிட்ட போது ஊர்கள் தோறும் அதை வழங்குங்கள், எப்போ அந்த நூல் தேவைப்படுகிறது என்று சொன்னால் நான் அதை உங்களுக்கு தொடர்ந்து வழங்குகிறேன் என்று சொன்னார்கள். இப்ப காமாட்சி சாமி அவர்கள் இந்த சிவபூஜை நூலை தொடர்ந்து தீரும் போதெல்லாம் வழங்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
உறுதியாக வழங்குவோம் என்பதை ஆனந்தையா அவர்களை அன்போடு மேடை கலைக்கின்றோம். கௌரவ மரியாதை செய்யப்படுகிறது.
இறுதி நிகழ்வாக நன்றி உரை கொள்கின்றோம். அனைவருக்கும் உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அனைவருக்கும் உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அனைவரும் உணவிற்கு செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
சாலக்கரணை தலைத்த குருதாள் முடிந்து கூலப்பொழிவுடன் குங்குமட நாட்டினை மேலச் சிதம்பரமாம் மிக்க பொற்பேரணியில் சீலத்தவர் போற்ற திருமணம் செய்துற்ற சாந்தலிங்க பெருமானுடைய பொன்னார் திருவடிகளை வணங்கி இந்த மேடையிலே நாயகமாக விற்றிருக்கின்ற குருவாசனானுடைய பொன்னார் திருவடிகள் எல்லாம் மீள நினைந்து வணங்கி தலைத்ததோர் ஆத்தியின் கீழ் சாபர மணலால் கூப்பி நினைத்தங்கே ஆவின்பாலை நேசமோடு கலந்து ஆட்டக் கண்டு குலைத்ததோர் அமுதம் இந்த சண்டிகேஸ்வர பெருமான் பெயரிலே நற்பணிச் சங்கத்தை நடத்துமாறு அதை வழிமுறைப்படுத்தி எங்கள் மகாசன்னிதானமாக தெய்வ பெருந்திரு அடிகளார்களுடைய அருளாட்சி காலத்திலே நல்வழிப்படுத்தினார்கள். மூவர் முதலாக தமிழகம் முழுவதும் ஏன் ஊர்கள் தோறும் வீதிகள் தோறும் வேதாளங்கள் தோறும் எழுந்தருளி அங்கே நீண்ட நாட்கள் தங்கியிருந்து அந்த மக்களுக்கு நல்வழிப்படுத்தி வைக்கோல் பிள்ளையெல்லாம் பாயாக விரித்து கடுமையான சபதம் ஏற்று நிறைய திருக்கோயில்களிலே மூவரும் திருக்குட நன்னீராட்டி நிகழ்த்திருக்கின்றார்கள். குன்றக்குடி மகாசன்னிதானம் அவர்கள் ஓங்கி ஒலித்த குரல் நமக்கு பயன்பட்டது. ஆனால் நம் கொங்கு நாட்டில் இருவரும் மகா சன்னிதானங்கள் களப்பணியாற்றி தொண்டு செய்து அந்த தொண்டின் தோழமையை வளம் பெருக்கி அதை இன்றைய நிலையிலே பல பாடல் பெற்ற திருத்தலங்கள் எல்லாம் நாம் சென்று திருக்குட நன்னீராட்டி செய்கின்ற ஒரு நல்ல வாய்ப்பை வளம் பெறச் செய்கின்ற அளவிற்கு வளர்த்திருக்கின்றார்கள். குருவடிவாகி குவலையன் தன்னில் திருவடி வைத்து என்று அருளாளர்கள் வாக்கு. அந்த குருமகா சன்னிதானங்கள் நம்மை வழிநடத்துகின்ற போது நாம் எதற்கும் அஞ்ச வேண்டிய நிலை இல்லை. ஒவ்வொரு முறையும் தமிழிலே திருக்குட நன்னீராட்டு நடத்த வேண்டும் என்று தொடர்ந்து குரல் கொடுக்கின்ற போது அதை நல்வழிப்படுத்தி இப்போதும் பல்வேறு பெரும் திருக்கோயில்களிலே திருக்குட நன்னீராட்டி நடத்த வேண்டும் என்று அதனுடைய தொடர் முயற்சியை ஏற்படுத்தினார்கள். காமாட்சி ஆதீனம் சிவலிங்கேஸ்வர சுவாமிகள் மாணிக்கவாசகர் திருக்கோயிலிலே பல முறை தொடர்ந்து பயணம் செய்து பல பிரச்சனைகளை எல்லாம் கடந்து அங்கே சென்று அதை தமிழிலே செய்யலாம் என்று முயற்சித்த போது நிறைய கஷ்டங்களை எல்லாம் அனுபவித்தார்கள். இரண்டு யாகசாலைகளை அமைத்து ஒரு யாகசாலையிலே சுவாமிகள் அவர்களும் ஒரு யாகசாலையிலே சிவாச்சாரிய பெருமக்களும் நடத்துகின்ற சூழல் ஏற்பட்டது. இந்த மூவருடைய அருளாட்சி காலத்திலே இருவருக்கு நூற்றாண்டு விழா வந்திருக்கின்ற அந்த நேரத்தை பொன்னான நேரமாக கருதி கொண்டு இங்கே நடக்கின்ற திருக்குட நன்னீராட்டுகள் எல்லாம் தமிழிலேயே நடக்க வேண்டும், அதை திருமுறை வாயிலாக நடத்த வேண்டும் என்ற ஒரு நல்ல சபதத்தை ஏற்றுக்கொள்கின்ற நல்ல நாளாக அமைய வேண்டும் என்று வேண்டி இவ்விணைய விழாவிற்கு வருகின்ற அத்தனை நண்பர்களையும் வருக வருக என்று வரவேற்றதோடு இங்கே அமர்ந்து இந்த நேரத்தை காத்திருந்து இந்த நிகழ்ச்சியை செம்மையான முறையை நடத்தி கொடுத்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்து நிறைவு செய்திருக்கிறோம். இப்போது திருச்சிற்றம்பலம்.
கோவில் பஜனை குழுவின் சார்பாக தற்போது சபையிலே பஜனை நடைபெறும். ஒரு 10 நிமிஷத்துல உணவு ஏற்பாடும் ஆயிருங்க. ஏன்னா நம்ம 6:30 மணிக்கேங்கிறங்காட்டி கொஞ்சம் அவங்க தயார்படுத்துறதுக்கு ரெடி பண்றாங்க. ஒரு 10 நிமிஷத்துல நம்முடைய கந்தசாமி ஐயா அவர்கள் பேரூர் குருமகா சன்னிதானங்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கிறார்கள். கௌமார் மடம் குருமகா சன்னிதானம் அவர்களுக்கு கந்தசாமி ஐயா அவர்கள் மரியாதை செய்கிறார்கள். காமாட்சிபுரி ஆதீனம் குருமகா சன்னிதானம் அவர்களுக்கு மரியாதை செய்கிறார்கள். சக்திவேலனார் அவர்களை அன்போடு மேடை கலைக்கின்றோம். பிரபண்ணா அவர்கள் விருது பெற்ற அன்பர்கள் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். விருது பெற்ற அன்பர்கள் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆர்வம் கொஞ்சம் கை நீட்டாதீங்க.
நீங்க சைடுல போங்க, நிக்கிற சைடுல போங்க. ரெண்டு பேரும்.
காலை முதல் சிறப்பு மேடை கலைக்கின்றோம். புஷ்பா அம்மையார் அவர்களையும் அன்போடு மேடை கலைக்கின்றோம். காலை முதல் ஓய்வின்றி திருவாசகத்தினை சிறப்பான முறையிலே ஓதி இங்கே வழிபாடு நடத்திய புஷ்பா அம்மையார் அவர்களையும் வாணி அம்மையார் அவர்களையும் கௌமார செல்வி ஆதீனத்தினுடைய அன்பை பெற்றவர் மரியாதைக்குரிய மரகதி அம்மையார் அவர்களை அன்போடு மேடை கலைக்கின்றோம்.